முக்காணி ஆற்று பாலத்தை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தென் மாவட்டங்களாக திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த மூன்று தினங்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றின் தூத்துக்குடி மாவட்டத்தில் மிகவும் முக்கியமாக இணைப்பு பாலமாக விளங்கும் முக்காணி ஆற்று பாலத்தில் தண்ணீர் அதிக அளவு செல்கிறது. இதனால் நேற்று இரவு முதலே போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் முக்காணி ஆற்று பாலத்தை மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அமைச்சர் ஆற்றில் வரும் நீர்வரத்து, பாசன வாய்க்கால்களில் திறந்துவிடப்பட்டுள்ள தண்ணீர் அளவு குறித்தும், கரையோர பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ள தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் நீர்வளத்துறையினரிடம் விரிவாக கேட்டறிந்தார். ஆய்வின் போது திருச்செந்தூர் தாசில்தார், அரசு அதிகாரிகள், பேரூராட்சி மன்ற தலைவர் ஏ கே கமால்தீன், திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
சாப்பாடு இடம் எல்லாம் வந்து என்ன ஊர் கமிட்டியோட சேர்ந்து எல்லாம் தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கெடுத்து ஏறக்குறைய ஆறாயிரம் அறுபதாயிரம் கன அடி தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அதனால கரையோரம் இருக்கின்ற மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைகளை ஏற்று மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர், அதுபோல அதிகாரிகள், அதுபோல பல்வேறு பொதுமக்களும் சேர்ந்து அந்த பகுதியில் மக்களை காக்கின்ற பணிகளை இன்றைக்கு செய்து வருகின்றோம். அந்த வகையிலே அதை ஆய்வு செய்கின்ற மூலமாக இன்றைக்கு சுற்றி வந்தோம்.